மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் இருபத்தி ஒன்று, நபிமார்கள், ஆயத்து எழுபத்தைந்து முதல் நூற்றி பன்னிரண்டு வரை. இன்னும் அவரை நம்முடைய கருணையில் நாம் புகுத்திக் கொண்டோம். நிச்சயமாக அவர் நல்லடியார்களில் உள்ளவராகவே இருந்தார். இன்னும் நூஹ் அவர் முன்பு பிரார்த்தித்த போது அவருக்கு நாம் பதில் கூறினோம். அவரையும் அவருடைய குடும்பத்தாரையும் மிகப்பெரிய துன்பத்திலிருந்தும் நாம் ஈடேற்றினோம். இன்னும் நம்முடைய அத்தாட்சிகளை பொய்ப்பிக்க முற்பட்டார்களே, அந்த சமூகத்தாரிடமிருந்து அவருக்கு உதவி செய்தோம். நிச்சயமாக அவர்கள் மிக கெட்ட சமூகத்தாராகவே இருந்தனர். ஆதலால் அவர்கள் அனைவரையும் நாம் மூழ்கடித்தோம். இன்னும் தாவூதும் சுலைமானும் வேளாண்மை நிலத்தில் அவர்களுடைய சமூகத்தாரின் ஆடுகள் இரவில் இறங்கி மேய்ந்தபோது அதை பற்றி அவ்விருவரும் தீர்ப்பு செய்த போது அவர்களுடைய தீர்ப்பை நாம் கவனித்துக் கொண்டிருந்தோம். அப்போது நாம் சுலைமானுக்கு அதை விளங்க வைத்தோம். அவ்விருவருக்கும் இன்னும் ஞானத்தையும் மறைவானவற்றின் கல்வியையும் கொடுத்தோம். மேலும் நாம் தாவூதுக்கு மலைகளையும் பறவைகளையும் வசப்படுத்தி கொடுத்தோம். அவருடன் அவை புகழ்ந்து துதித்துக் கொண்டிருந்தன. இவற்றையெல்லாம் நாமே செய்தோம். இன்னும் நீங்கள் போரிடும் போது உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான கவசங்கள் செய்வதை அவருக்கு நாமே கற்றுக் கொடுத்தோம். எனவே நீங்கள் நன்றி செலுத்துகிறவர்களாக இருக்கின்றீர்களா? இன்னும் சுலைமானுக்கு கடுமையாக வீசும் காற்றையும் அது அவருடைய ஏவலின்படி நாம் எந்த பூமியை பாக்கியமுடையதாக ஆக்கினோமோ சென்றது. இவ்வாறு ஒவ்வொரு பொருளை பற்றியும் நாமே அறிந்தோராக இருக்கின்றோம். இன்னும் ஷைத்தான்களிலிருந்தும் அவருக்காக கடலில் மூழ்கி வரக்கூடியவர்களை மற்ற வேலைகளையும் செய்வார்கள். அன்றியும் நாமே அவற்றை கண்காணித்து வந்தோம். இன்னும் ஐயூப் தம் இறைவனிடம், நிச்சயமாக என்னை துன்பம் தீண்டி இருக்கின்றது, இரக்கம் காட்டுபவர்களிலெல்லாம் நீயே மிகவும் இரக்கமுடையவனாக இருக்கின்றாய் என்று பிரார்த்தித்த போது நாம் அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டோம். அவருக்கு ஏற்பட்டிருந்த துன்பத்தையும் நீக்கிவிட்டோம்.
அவருடைய குடும்பத்தையும் பின்னும் அதை போன்ற ஒரு தொகையினரையும் கொடுத்தோம். இது நம்மிடத்திலிருந்துள்ள கருணையாகவும் நல் அடியார்களுக்கு நற்சிந்தனையாகவும் இருக்கிறது. இன்னும் இஸ்மாயிலையும் இத்ரீஸையும் துல்ஹிபையும் அவர்கள் யாவரும் பொறுமையாளர்களில் நின்றுமுள்ளவர்களே. இவர்களை நாம் நம் அருளில் புகுத்திக் கொண்டோம். நிச்சயமாக இவர்கள் நல் அடியார்களில் நின்றுமுள்ளவர்களே. இன்னும் துன்னூன் கோபமாக வெளியேறிய போது அவரை நாம் நெருக்கடியில் ஆக்க மாட்டோம் என்று எண்ணிக்கொண்டார். எனவே அவர் துன்பமான இருளிலிருந்து, உன்னை தவிர வணக்கத்துக்குரிய இறைவன் யாருமில்லை, மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன் என்றார். எனவே நாம் அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டோம். அவரை துக்கத்திலிருந்தும் விடுவித்தோம். இவ்வாறே நம்பிக்கை கொள்பவர்களையும் விடுவிப்போம். இன்னும் ஜக்கரியா தம் இறைவனிடம், என் இறைவனே, என்னை தனித்து விட்டுவிடாதே, நீயே வாரிசாக்கிக் கொள்வோரில் மிகவும் மேலானவன் என்று அழைத்தபோது நாம் அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டோம். அவருக்காக அவருடைய மனைவியை சுகப்படுத்தி அவருக்கு யஹ்யாவையும் அளித்தோம். நிச்சயமாக இவர்கள் யாவரும் நன்மைகள் செய்வதில் விரைபவர்களாக இருந்தார்கள். இன்னும் அவர்கள் நம்மை நம்பிக்கையுடனும் உள்ளச்சத்தோடும் பிரார்த்தித்தார்கள். மேலும் அவர்கள் நம்மிடம் உள்ளச்சம் கொண்டவர்களாக இருந்தார்கள். இன்னும் தம் கற்பை காத்து கொண்டவரை பற்றி, எனினும் நம் ஆன்மாவிலிருந்து நாம் அவரில் ஊதிய அவரையும் அவர் புதல்வரையும் அகிலத்தாருக்கெல்லாம் ஓர் ஒத்தாட்சியாகவும் ஆக்கினோம். நிச்சயமாக உங்கள் சமுதாயம் ஒரே சமுதாயம்தான். மேலும் நானே உங்கள் இறைவன், எனக்கே நீங்கள் பணியுங்கள். அவர்கள் தங்களுக்கிடையே தங்கள் காரியங்களில் பிளவுபட்டனர். அனைவருமே நம்மிடமே மீள்பவர்கள். எனவே எவர் நம்பிக்கையுடன் நல்ல செயல்களை செய்கின்றார்களோ அவர்களுடைய முயற்சி வீணாகி விடாது. நிச்சயமாக நாமே அதை பதிவு செய்கின்றோம்.
நாம் எவ்வூரார்களை அழித்து விட்டோமோ அவர்களுக்கு தடுக்கப்பட்டுள்ளது. நிச்சயமாக அவர்கள் திரும்ப மாட்டார்கள். யஹ்ஜூஜு மஹ்ஜூஜுக்கு வழி திறக்கப்படும் போது அவர்கள் ஒவ்வொரு மேட்டிலிருந்தும் இறங்கி பரவுவார்கள். உண்மையான வாக்குறுதி நெருங்கினால் நிராகரிப்பவர்கள் கண்கள் திறந்தபடியே நிலை குத்திவிடும். எங்களுக்கு கேடுதான். நிச்சயமாக நாங்கள் இதை உதாசீனப்படுத்தியவர்களாகவே இருந்துவிட்டோம். அது மட்டுமல்ல, நாம் அநியாயம் செய்தவர்களாகவும் இருந்துவிட்டோம். நிச்சயமாக நீங்களும் அல்லாவை அன்றி நீங்கள் அழைத்தவையும் நரகத்திற்கு விறகுகளே. நீங்கள் நரகத்திற்கு வந்து சேர்பவர்களே. இவை தெய்வங்களாக இருந்திருந்தால் வந்து சேர்ந்திருக்க மாட்டாது. இன்னும் அனைவரும் அதில் நிரந்தரமாய் இருப்பார். அதில் அவர்களுடைய வேதனை முணக்கம் இருக்கின்றது. மேலும் அவர்கள் அதிலே செவியுற மாட்டார்கள். நிச்சயமாக எவர்களுக்கு நம்மிடமிருந்து நன்மைகள் முன் சென்றிருக்கின்றதோ அவர்கள் அதிலிருந்து வெகு தொலைவில் இருப்பார்கள். கூச்சலை கேட்க மாட்டார்கள். தான் விரும்பும் இன்பத்திலேயே அவர்கள் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள். பெரும் திகில் அவர்களை வருத்தாது. மலக்குகள் அவர்களை சந்தித்து, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நாள் இதுதான். எழுதப்பட்ட ஏடுகளை சுருட்டுவதைப் போல் வானத்தை நாம் சுருட்டிவிடும் அந்நாளை முதலில் படைப்புகளை படைத்தது போன்றே அதனை நாம் மீட்டுவோம். இது நம்மீது வாக்குறுதியாகும். நிச்சயமாக நாம் இதனை செய்வோம். நிச்சயமாக நாம் ஜபூரில் தெளிவாக்கி, நிச்சயமாக பூமியை என்னுடைய நல் அடியார்கள் வாரிசாக அடைவார்கள் என்று நாம் எழுதியிருந்தோம். அடிபணியும் மக்களுக்கு இதில் நிச்சயமாக போதுமானது இருக்கின்றது. நாம் உம்மை அகிலத்தாருக்கெல்லாம் ஓர் அருளாக அருட்கொடையாகவே அன்றி அனுப்பவில்லை. எனக்கு வஹி அறிவிக்கப்பட்டிருப்பது இதுதான். உங்கள் இறைவன் ஒரே இறைவன்தான். ஆகவே நீங்கள் அவனுக்கே வழிபடுவீர்களா? நீர் கேட்பீராக. ஆனால் அவர்கள் புறக்கணித்து விடுவார்களாயின் நான் உங்களுக்கு சமமாக அறிவித்து விட்டேன். இன்னும் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டது சமீபத்தில் இருக்கிறதா அல்லது தூரத்தில் இருக்கிறதா என்பதை நான் அறிய மாட்டேன் என்று நீர் சொல்லிவிடுவீராக.
வெளிப்படுத்தும் பேச்சையும் அவன் நிச்சயமாக அறிகின்றான். நீங்கள் மறைத்து வைப்பதையும் அவன் அறிகின்றான். இந்த தாமதம் உங்களுக்கு சோதனையாகவும் குறிப்பிட்ட காலம் வரை சுகம் அனுபவிப்பதற்காகவும் இருக்குமா என்பதை நான் அறிய மாட்டேன். என் இறைவனே, சத்திய தீர்ப்பு வழங்குவாயாக என்று கூறினார். எங்கள் இறைவனோ அளவற்ற அருளாளன், நீங்கள் வர்ணிப்பதற்கு எதிராக உதவி தேடப்படுபவன். அல்ஹம்துலில்லாஹ்.